வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். மகா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அங்கே இருக்க லைட்டிங்ஸ், டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ணாங்க, யாருக்காக பண்ணியிருக்காங்க, எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து மகாவோட அத்தை ராஜலக்ஷ்மி வராங்க. கையில் கிஃப்டோடு வராங்க. என்னத்தை இதெல்லாம், எதுக்கு இதெல்லாம், இன்றைக்கி எனக்கு பர்த்டே கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. உனக்கு இன்றைக்கி பர்த்டே இல்லைனாலும் இது எல்லாத்துக்குமே நீ தகுதியானவ தான் மகா, எனக்கு தெரியும், நான் தான் வந்து இது உன்னை ஆரம்பத்தில் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், இப்போ தான் எனக்கு உன்னோட பாசம்லாம் புரியுது மகா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, உண்மையாக தான் மகா சொல்கிறேன் நான், இது எல்லாத்துக்குமே நீ வந்து தகுதியானவ தான் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அத்தை எதுக்கு இதெல்லாம், இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னோடனே, இங்கேயே வெயிட் பண்ணு மகா, உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வராங்க, பாட்டி வராங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களும் வந்து மகாகிட்ட கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே புரியாமல் மகா நிற்கிறாங்க. அப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா வராரு கிஃப்ட் எடுத்துக்கிட்டு. என்னங்க நான் காலையிலேருந்து நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் ஏன் கால் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மகா, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண தான் நான் வந்து கால் எடுக்கலை அப்படின்னோடனே, எதுக்குங்க இதெல்லாம், எது என்ன ஆச்சு இப்போ இன்றைக்கி என்ன அப்படின்னோடனே, நான் உன்கிட்ட சொல்லணும், நீ எனக்கு என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் உனக்கு பதில் சொல்லணும் மகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னோடனே, அதை நான் சாதாரணமாக சொல்லணும்னு நினைக்கல மகா, ஏன்னா அந்த நாள் நீ வந்து உன் வாழ்க்கை ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் நினச்சேன், அதனால தான் இந்த டெக்கரேஷன் எல்லாம். அன்னைக்கு நீ என்னை கேட்ட கேள்விக்கான பதில் வெறும் மூணு வார்த்தை தான், ஆனால் அந்த மூணு வார்த்தையை நீ என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சொல்கிறாங்க. உடனே மகாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க சூர்யா வந்து. இதுக்கெல்லாம் முன்னாடி நான் உனக்கு ஒரு நான் உனக்கு ஒரு புடவை வாங்கி வச்சுருக்கேன், நீ போய் அதை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியா எங்கே இருக்குது அப்படின்னோடனே, ரொம்ப ரூமில் தான் இருக்குது, நீ போய் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. போய் அந்த புடவையை மாற்றிட்டு வரதுக்குள்ளே நம்ம சூர்யா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் போய் நிற்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா அது இன்னும் ஒரு ரொம்ப டெக்கரேஷனாக பண்ணி செமையாக இருக்குது அந்த இடம் வந்து. மகா அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.